Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, அகரமோட ஒரு பெரிய ஈவெண்ட்ல ஒருத்தங்க அவங்களோட நாட்டையே பெருமைப்படுத்தி இருக்காங்க, ramzan farzana. அவங்கள்ட்ட தான் பேச போறோம். வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
என்னோட பேர் வந்து ஃபர்சானா. நான் ஒரு ஈழத்தமிழர். நான் ஸ்ரீலங்கன்லேயே தமிழ்நாட்டிலேயே முதல் லாயர். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
Thank you, thank you. நான் இப்போ ரீசெண்டாக வந்து அட்வொகேட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் திருப்பூரில் தான். என்னோடய நேட்டிவ் வந்து ஸ்ரீலங்கா. நான் வந்து எங்கள் அம்மா 1980லேயே எங்கள் பாட்டியெல்லாம் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியா வந்ததுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆகி ராமேஸ்வரத்தில் நான் பிறக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து செப்ரேட்டாக ஒவ்வொரு கேம்பில் வந்து ஒவ்வொரு செலக்டட் அகதிகளை வந்து போடுவாங்க. அந்த மாதிரி எங்களை வந்து கன்னியாகுமரியில் போட்டாங்க. அங்கே தான் நான் படித்து ஸ்கூலெல்லாம் அங்கே தான் முடித்தேன்.
ஸ்ரீலங்கா போயிருக்கீங்களா?
போயிருக்கேன். நான் 5th படிக்கும்போது எங்கள் வாப்பா என்னை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை, ரொம்ப அழுதேன். பட் என்னை வந்து கிட்னாப் பண்ணி கூப்பிட்டு போன மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பட் எங்கள் அம்மா இல்லை அந்த டைமில். எங்கள் அம்மா ஃபாரினில் இருந்தாங்க அந்த டைம், சவுதியில் இருந்தாங்க. ஸோ எங்களை பார்த்துக்கிறதுக்கும் சரி, மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி யாரும் இல்லை. அப்போ ரொம்ப எப்படி சொல்கிறது, நாங்கள் 3 பேர். எங்கள் அம்மா இருந்தால் தானே எங்களை நல்லா பார்த்துக்க முடியும். பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. போன கொஞ்ச நாள்லேயே வந்து திரும்பி நாங்கள் இந்தியா வந்துட்டோம். போட் மூலமாக தான் வந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட அம்மா கிட்ட தான் நாங்கள் வளர்ந்தோம். அவங்க தான் ஃபுல்லாக எங்களை எல்லாமே மெயின்டைன் பண்ணது, எல்லாமே பார்த்துக்கிட்டது, ஸ்கூல் படிக்க வச்சது எல்லாமே எங்கள் பாட்டி தான். நான் 12th முடிச்சோன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருந்தேன். என்ன படிக்கிறதுனே எனக்கு தெரியாமல் தான் இருந்தேன். அப்போ தான் என் பாட்டி தான் சொன்னாங்க, லா படி அப்படின்னு. நான் கொஞ்சம் வாய் பேசுவேன், அதனால லா படின்னு சொல்லி அவங்க தான் மோட்டிவ் பண்ணாங்க. அப்போ லா படிக்கும்போது எனக்கு சீட்டு வாங்க போகும்போது தான் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. நிறைய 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 ஃபேஸ் பண்ணேன் நான். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நான் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே கால் வைக்கிறேன்னு. அதுக்கு முன்னாடி யாராவது படிச்சிருக்காங்களா லாயர் ஆன மாதிரி நான் எந்த இன்ஃபர்மேஷனும் நான் கேள்விப்படலை.
இப்போ சீட்டு வாங்குறதுல நிறைய பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரி பிரச்சனைங்கிறது சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு அகதி ரொம்ப முத்திரை குத்துனாங்க, அகதி அகதின்னு. எனக்கு கவுன்சிலிங் கூட எனக்கு யாருமே என்னை கூப்பிடலை. நானாக அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு நானாக போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சீட்டு வாங்கினேன். அந்த டைமில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டாங்க. எங்களுக்கு தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு தெரியும் போது தான் அகரம் ஹெல்ப் பண்ணிச்சு. அவங்க வந்து இந்த ஜமாத்து மூலமாக ஒரு இது வாங்கி கொடுத்து எனக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க.
அகரம் யார் உங்களுக்கு வந்துட்டு சொன்னாங்க, எப்படி தெரிய வந்தது?
அது ரொம்ப முக்கியமான சொல்லணும். ஏன்னா எங்கள் முகாமுக்குன்னு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருப்பாங்க. ஒவ்வொரு குழுவிலேருந்து ஒருத்தர் இருப்பார். அங்கே பிரேம்குமார்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ இல்லை, இறந்துட்டார். அவர் தான் எங்களுக்கு முக்கியமான காரணம். அவர் தான் எங்களை ரொம்ப மோட்டிவ் பண்ணது. நீங்கள் போய் படிங்க, அகரம் ஹெல்ப் பண்ணோம் அப்படியே ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது அவர் தான். அவர் இப்போ உயிரோடு இல்லை.
நீங்க ஸ்கூலிங்லேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்குமே என்னென்ன இடத்துல வந்து ஒரு ஸ்ரீலங்கன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சொல்றாங்க, இல்லை இந்த மாதிரி தனியா ட்ரீட் பண்றாங்கங்கிற விஷயம் கஷ்டப்படுத்தியிருக்கு?
எனக்கு ஸ்கூல் டைம் தான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கு.
என்னை ஸ்கூல் டைம்லலாம் ரொம்ப என்னை ரொம்ப ஒதுக்கி வைக்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஒரு சிலவங்களை கேஸ்ட் வைஸாக ஒதுக்குற மாதிரி எங்களை அகதின்னு சொல்லி ரொம்ப முத்திரை குத்திட்டே இருப்பாங்க. எனக்கு அப்போ புரியாது ஒரு சில டைம். ஆனால் ஒரு சில டைம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது. சரி, புரியாத வயசில் நான் என்ன சொல்கிறது? அதுக்கப்புறம் தான் ஒரு டைமுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு புரிய வந்துச்சு. எனக்கு ஒரு விஷயம் ஸ்கூலில் நடந்துச்சு. அந்த மிஸ்ஸுக்கு என்னை பிடிக்காது, because நாங்கள் அகதின்னு. எனக்கு லைப்ரரியில் ஒரு தடவை எல்லாரையுமே ரீட் பண்ண விடுவாங்களே புக் எடுத்து, அந்த மாதிரி நான் ஒரு புக் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், அது என்ன புக்குன்னே எனக்கு தெரியலை. ஆனால் நான் ரொம்ப சவுண்டாக படிச்சுட்டு இருந்தேன். அந்த மேம் என்னை கூப்பிட்டு ரொம்ப அப்யூஸாக பேசினாங்க. என்ன நீ உனக்கு இந்த ஆசை இருந்தால் மேரேஜ் பண்ணலாம் தானே அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஆனால் அது ஏன்னு எனக்கு தெரியலை. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகி இப்போ வரைக்குமே எனக்கு அது ஒரு நீங்கா தழும்பாக இருக்குது. வீட்டுக்கு போய் கையில் சூடெல்லாம் வச்சுக்கிட்டேன். நான் ஏன் அந்த புக் எடுத்தேன், எடுக்கக்கூடாது. நான் ஒரு 9th படிக்கும்போது ரொம்ப இப்போ வரைக்குமே அந்த இன்சிடெண்ட் என்னை விட்டு போகவே இல்லை. கிளாஸில் ஏதாவது தப்பு பண்ணிட்டாலே சொல்லுவாங்க, இது அந்த அகதி கேம்ப்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி சொல்லுவாங்க?
அந்த வேர்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் தப்பு பண்ண மாட்டேன்லாம் சொல்லலை. சின்ன குழந்தைன்னா ஸ்கூல் படிக்கும்போது ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவோம். அப்போ அவங்க வந்து அதை வச்சு ஸ்கூல் டேஸில் தான் ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சிருக்கேன்.
எந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு தெரிய வந்தது நம்ம ஊர் இது கிடையாது, நம்ம வந்து நம்ம ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கோம், நம்ம நாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது எந்த வயசுல உங்களுக்கு ரியலைஸ் ஆகுது?
எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும் இது நம்ம நாடு இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்தியானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்களை வாழ வச்சிருக்கு, படிக்க வச்சிருக்கு, அந்த நன்றியை மறக்கக்கூடாது. பட் இருந்தாலும் எனக்கு என்னோட நாட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசை இருக்குது.
ஸ்ரீலங்கான்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வருது என்னெல்லாம்?
அங்கே நடந்த வாரம் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வருது. அங்கே பட்ட கஷ்டங்கள் மட்டும்தான் ஞாபகம் வருது. பசங்களை வந்து இழுத்துட்டு போய் அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, டார்ச்சர் பண்ணுறது, பெண்களை டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடியோவே நம்ம நிறைய பார்த்துருக்கேன்.
ஊர்ல நீங்க உங்க வீடு, உங்க இதுதான் என்னோட தெரு, இதுதான் எங்க ஊர் அப்படின்னு எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இடம்லாம் போய் பாக்குறது, இல்ல திரும்பி அங்க போகணும், அங்க நம்ம ஒரு வீடு கட்டணும், அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கு?
நிறைய இருக்கு.
உங்க ஊர் எப்படி இருக்கும்?
எப்படி சொல்கிறது, ரொம்ப இயற்கையாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு அது இயற்கை நல்லா அழகாக இருக்குன்னு மட்டும் தெரியும்.
எந்தெந்த விஷயத்துக்காகலாம் ஒரு நார்மல் விஷயம் தான் இப்போ நான் பேசும்போது இல்லை நீங்க பார்க்கும்போதே இது இவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதாரண விஷயம், ஆனா இப்போ வரைக்குமே எனக்கு அது ஒரு பெரிய ஏக்கம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இப்போ எப்படின்னா, நான் லா முடிச்சிருக்கேன். என் லா முடிச்சுட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல. என்னால் அடுத்த ஸ்டெப் வைக்கவே முடியல. அது பெரிய ஒரு தடையாகவே இருக்குது. ஏன்னா எங்களுக்கு சிட்டிசன்ஷிப் இல்லை.
ஆனா நீங்க 5 இயர்ஸா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ப்ராக்டிஸ் இப்போ வரைக்கும் ஸ்டில் நான் ப்ராக்டிஸில் தான் இருக்கேன். ஆனால் agaram ஹெல்ப் பண்ணலன்னா இவ்வளோ தூரம் நான் வந்திருக்க மாட்டேன். அவங்க ஃபுல் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எந்த காலேஜில் எனக்கு சீட்டு தரமாட்டேன்னு சொன்னாங்களோ அதே காலேஜில், அவங்க நினச்சா வேறு காலேஜில் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம், அதே காலேஜில் எனக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் மாறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது என்னது? சிட்டிசன்ஷிப் அதெல்லாம் தவிர.
பிரித்து பார்க்குறது தான். இவங்க இப்படி, இவங்க இன்னார், இவங்க இப்படி, சொல்லப்போனால் நான் ஒரு முஸ்லீம், இதை விஷயம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், நிறைய கான்ட்ரவர்சிலாம் வரும். அது மனுஷனை மனுஷனாக பார்க்கணும். இவங்க பொண்ணா அவங்க பையனா மட்டும் பார்க்கணும். அவங்க உள்ளே போய் நிறைய பார்க்குறது, இவங்க யார் எப்படி இந்த மாதிரிலாம் பார்க்குறது. அது மட்டும் எனக்கு
இப்போ வரைக்கும் உங்களுக்கு வந்திருக்க கமெண்ட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு? எதை உண்மையா சந்தோஷம் படுற மாதிரி இருக்கு, எது சிலதெல்லாம் கொஞ்சம் சங்கடம் தர மாதிரி இருக்கு?
இல்லை. எனக்கு ஒரே ஒரு விஷயம், அது சொன்னால் தப்பாக ரைட்டான்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்த கமெண்ட்ல ஒன்று மட்டும், அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து தமிழச்சியா, நீ ஒரு முஸ்லீம்ல, நீ எப்படி தமிழச்சியில் வருவ அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் எனக்கு ஏன் அப்படி ஒரு கமெண்ட் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன் முஸ்லீமாக இருந்தால் தமிழச்சியாக இருக்கக்கூடாதா, தமிழ்நாட்டில் பிறக்கக்கூடாதா, இல்லை ஒரு இலங்கை தமிழராக இருக்கக்கூடாதா, நீ எப்படி ஈழத்தமிழராவ, நீ ஒரு சிங்களச்சி தானே அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்லாம் வருது. அதெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அந்த கமெண்ட்டுக்கெலாம்.
இனிமே நிறைய பேருக்கு அந்த ஒரு நாலேஜ் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி.
ஏதாவது ஒன்று, அதுதான் சொல்கிறேன்ல, ஒன்று அகதி, இல்லை முஸ்லீம், இல்லை ஹிந்து, இல்லை கிறிஸ்டின், எதையாவது ஒன்று வச்சு தான் ஒருத்தவங்களை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. இவங்க எப்படி வந்திருக்காங்க, எப்படி படிச்சிருக்காங்க, இவ்வளோ தூரம் எப்படி வந்தாங்கன்றதை வச்சு அவங்க கணிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நீங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது இந்த மாதிரி ஒரு நாள் மாறிடாதான்னு நான் காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது என்னவா இருக்கு?
கவர்மெண்ட் ஜாப், எனக்கு கவர்மெண்ட் ஜாப், அப்புறம் சிட்டிசன்ஷிப். நாங்கள் இவ்வளோ நாள் அகதியாக இருக்கோம்ல, வெளி தோற்றத்துக்கு பார்க்கும்போது அகதியாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஆனால் உள்ள ரொம்ப வலியாக இருக்கும். எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் ஒரு நாட்டில் நாங்கள் இருக்க முடியுமா? அது அப்படி ஒரு அடையாளத்தை கொடுத்தா அகதின்னு ஒரு முத்திரையை குத்தி தான் வெளியே அனுப்புகிறாங்களே தவிர வேற எந்த அடையாளமும் இல்லைல்ல. எங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும்.
நீங்க இது வரைக்குமே சந்தோஷப்படுற சில விஷயங்கள், நீங்க வந்து என்ன ஸ்ரீலங்கன்னு சொன்னாலும் இந்தந்த குவாலிட்டி என்கிட்ட இருக்கு, நீங்க இந்த மாதிரி நான் முத்திரை குத்துனாலும் இது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு, ஆனா அது உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுற விஷயம்.
நான் சொல்கிறேன். அது என்னன்னா, சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஏதாவது கடைக்கு போனாலோ வெளியே போனாலோ, இந்த பொண்ணு யார், இது இந்த அகதி கேம்ப்லேருந்து வர பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என் ஊருக்கு போனால் இந்த பொண்ணு அட்வொகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னோட லைஃப் நிறைய மாறி இருக்கு.
கூஸ் பம்ப்ஸே வருதுங்க. இந்த ஐடென்டிட்டிங்கிறது உங்களோட எத்தனை நாள் உழைப்பு இல்லை எத்தனை நாளோட வலி?
நிறைய வலி, நிறைய அழுதுருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அது என்னோட வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்ரோல்மெண்ட் பண்ணும்போது ஒரு சின்ன பிரச்சனை, அங்கே எனக்கு என்னை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆக்சுவலாக நான் அந்த இடத்துல இல்லை, அது ஏதோ எங்கள் அண்ணனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போல். ஆனால் என் மேலே கேஸ் கொடுத்து எஃப்ஐஆர் போட வச்சாங்க. அந்த எஃப்ஐஆர் விழுந்துச்சுன்னா என்னால் என்ரோல்மெண்ட் வந்து ஃபினிஷ் பண்ண முடியாது. அந்த கேஸை நான் உடைக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
இந்த ஒரு விஷயம் அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு மித்து மாதிரி. சிலவங்க நினைச்சுப்பாங்க, வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி ஒரு மித்து மாதிரி ஒரு விஷயம் நம்பி அதைவே எங்களையும் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்புறாங்க, அதை மாதிரியே எங்களை பாக்குறாங்கன்னு நினைக்கிறது என்னவா இருக்கு?
கேம்ப்லேருந்து வந்தால் இவங்களா, இவங்க கேம்ப்புக்காரவங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, ஸ்ரீலங்கன் கேம்பில் இருக்கவங்க இவங்க இப்படி தான், இவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல. இதை சம்டைம்ஸ் இப்போ வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோம். ஆனால் நம்மள நம்ம முகாமில் இருக்க யாருமே இருக்க மாட்டோம். பட் அவங்களே வந்து சொல்லிடுவாங்க, ஓ இந்த கேம்ப்காரவங்க தான் இப்படி பண்ணியிருப்பாங்க, இந்த ஸ்ரீலங்கன் கேம்ப்லேருந்து வரவங்க தான் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இயல்பாக ரொம்ப கேஷுவலாக சொல்லிடுவாங்க. அதை வந்து தேடி பார்க்க மாட்டாங்க, யார் பண்ணியிருப்பா என்ன, ஆஹா, உடனே முத்திரை குத்திடுவாங்க, நாங்கள் தான் பண்ணிட்டோம், நாங்கள் தான் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஜெயிலுக்குள்ளே அடைச்சி போட்டுட்டா எல்லா பெனிஃபிட்டும் வந்துருமா? வெளியில் பறந்தால் தானே நிறைய விஷயங்கள் நாங்கள் தேட முடியும். நான் எனக்கு தெரிஞ்ச திருப்பூர் வந்து தான் நிறைய விஷயம் நான் கற்றுட்ருக்கேன். நிறைய ஐடென்டிஃபிகேஷன் எனக்கு கிடச்சிருக்கு.
ஒருத்தவங்க உங்களை பார்த்து நீங்க நம்ம ஊர் தான், இல்லைன்னா உங்களை ஸ்ரீலங்கன்னு தெரியாம வாங்க நம்ம ஊர்ல இது நல்லா இருக்கா, இல்லை நீங்க வந்து சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம பேசிட்டா அது எந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பினஸ் தான். ஆனால் நானாக சொல்லணும், இப்போ வரைக்கும் யாரும் நான் ஸ்ரீலங்கான்னு தெரியாது. இந்த அகர ஃபவுண்டேஷனுக்கு அப்புறம் தான் எங்கள் ஆஃபீஸ் கோர்ட்டில் கூட என்ன ஸ்ரீலங்கன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
அது பாசிட்டிவா வந்திருக்கா இல்லை நெகட்டிவா நினைக்கிறீங்களா?
நிறைய பாசிட்டிவாக வந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணாங்க.
அந்த வேர்டு சொல்லும் போது எனக்கு உண்மையா கஷ்டமா இருக்கு. அகதிங்கிற வார்த்தை உங்க லைஃப்ல எவ்வளோ பாதிச்சிருக்கு?
இன்னும் நிறைய பாதிச்சிருக்கு. ஏன்னா அகதின்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் அங்கே ஸ்டேஜில் கூட ஈழத்தமிழர்னு சொன்னேன். ஏதோ ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது அகதின்னு சொல்லி.
ஏன்னா இந்த ஒரு வார்த்தை புலம்பெயர்ந்தோர்னு சொல்லலாம்.
புலம்பெயர்ந்தோர்னு சொல்லலாம்.
எந்த ஒரு இடத்துல அம்மா இன்னைக்கு இங்க இருந்திருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு நினைச்சது ரொம்ப முக்கியமான நாள்.
ஸ்கூல் படிக்கும்போது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்கும்ல, அந்த இடத்துல நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன். எல்லாரோட அம்மாவும் வருவாங்க, நம்ம அம்மா இல்லைன்னு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும். போகும்போதெல்லாம் அழுவேன். வருவாங்க, எப்பயாவது வருவாங்க. அப்போ நான் வந்து வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டேன். எங்கே அழுதா அவங்க ஃபீல் பண்ணுவாங்களோன்னு தனியாலாம் அழுதுருக்கோம்.
ஆனா என்ன ஒரு விஷயம் நீங்க மாறணும்னு நினைச்சீங்க? அதாவது இப்ப நம்ம நினைப்போம்ல, அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்கன்னா நான் எப்படியாவது படிச்சு அவங்கள வந்து வேலைக்கு போக விடாம வச்சுக்கணும் அப்படின்னு. அது மாதிரி நீங்க ஆசைப்பட்டது என்ன? அப்பா அம்மாக்காக நான் பண்ணணும்.
எனக்கு என்னென்னா, நான் படிக்கும்போது இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, என் மேரேஜ் பண்ணி கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. முஸ்லீம்னு எடுத்துக்கிட்டாலே தெரியும்ல, சீக்கிரம் மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் அதை நிறைய ரிலேஷன், எங்கள் ரிலேஷன்லேயே என்னை வந்து படிக்க வைக்காத, பொண்ணை படிக்க வச்சா திமிரு கூடிரும்னு சொல்லுவாங்க. இப்போயும் அதை தான் சொல்லுவாங்க. நான் அப்படி தான் இருக்கேன். அதனால நான் அதில் நல்லா படிக்கணும், நல்லா படித்து கண்டிப்பாக என்ன நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க ஃபேஸ் டு ஃபேஸ். நீ லாயர் படிச்சிருவியா, நீ எல்லாம் பார் படிக்கவே மாட்ட அப்படின்னு நிறைய பேர் என்னை ஃபேஸ் டு ஃபேஸே டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க முன்னாலாம் நம்ம லாயர் அட்வொகேட் ஆனால் மட்டும் பத்தாது, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே போகணுன்ற ஒரு ஆசை. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு ஃபன்னாக ஒரு மூவி எடுத்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஃபன்னாக பார்க்குறீங்க, ஆனால் அது ரியாலிட்டியே வந்து ரொம்ப இதாக இருக்கும்.
நிறைய பேர் தன்னோட ஐடென்டிட்டி வெளியே தெரியணும், அதாவது நான் வந்துட்டு இந்த வேலை செய்யறேன், நான் இன்னார் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்கு வேண்டி ஆசைப்படுவாங்க. நீங்க என்னைக்காவது என் ஐடென்டிட்டி தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் அப்படி நினைக்கவே மாட்டேன். நிறைய பேர் என்னோட இருக்க ஸ்ரீலங்கன்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ், எங்கள் முகாமில் இருக்கவங்களாம் அது வந்து கொஞ்சம் இதாக நினைப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. நான் அப்படி இல்லை, நான் வந்து ஸ்ரீலங்கா தான், நான் வந்து ஒரு ரெஃப்யூஜ் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுத்தமாக பேசுவேன்.
உங்கள்கிட்ட ஒரு 3 விஷ் கொடுக்குறோம், அதாவது ஒரு மேஜிக் வாண்டு மாதிரி நீங்க 3 ஆசையை நிறைவேற்றிக்கலாம். ஆனா என்ன 3 ஆசையை நிறைவேற்றிப்பீங்க?
எல்லாருக்கும் சிட்டிசன்ஷிப் கொடுத்துடணும் ஸ்ரீலங்கன் எல்லாருக்கும். எனக்கு அந்த ஒரு ஆசையே போதும், 3 ஆசைலாம் வேண்டாம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் கொடுங்க.
அவ்வளோ போதும்.
நீங்க அகரத்துல இருந்து படிச்சீங்க, அகரத்தோட உதவியால இல்ல அவங்க ஒரு விஷயம் பண்ணதுனால, அதை திருப்பி எப்படி ரீபே பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இல்ல அந்த மாதிரி நான் சொசைட்டிக்கு ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறது என்னது?
எனக்கு வந்து அகரம் இப்போ பண்ணிச்சுல, அதே மாதிரி நானும் யாரையாவது படிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. ரொம்ப நாள் இருக்கு அந்த ஆசை.
Thank you so much for the interview. இவ்வளோ தூரம் இவ்வளோ அழகா ஒரு வலியவும் அது உங்க வாழ்க்கையா இருக்கிறதையும் தாங்கி நீங்க இவ்வளோ தூரமா இருக்கிறதுக்கும் thank you so much.
Thank you.